ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு காணொலியில மிக முக்கியமாக இப்போது மேற்கத்திய ஊடகங்கள்ல போய் கொண்டிருக்கக்கூடிய ட்ரம்ப் மற்றும் ஜோ பைடன் நேருக்கு நேராக வந்து சண்டை போட்டு அவர்கள் வந்து உளறி தள்ளியிருக்காங்க. அதை பற்றிய தகவல் வந்திருக்கு, அதை பற்றி பார்க்கலாம். இன்னும் சில முக்கியமான தகவல்கள் காசாக்குள்ளேயும் வெளியும் வந்திருக்குது, ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே வந்து இன்னைக்கு மேற்கத்திய ஊடகங்கள்லேயே பரபரப்பாக போயிட்டு இருக்க ஒரு விஷயத்தை பத்தி பார்த்துக்கலாம். மூணு மாசத்துல வந்து அமெரிக்கால இப்ப எலெக்ஷன் வருது. அதனால மாத்தி மாத்தி என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா, ட்ரம்ப் ஆகட்டும் ஜோ பைடன் ஆகட்டும் பிரச்சாரம் செய்யறது, அதுக்கப்புறம் அங்கங்க மீட்டிங்கை போடுறது, இந்த மாதிரியான வேலை பண்ணுவாங்க. இதுல வந்து இந்த சிஎன்என் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மீடியால இருந்து கூப்பிட்டு அவர்களையெல்லாம் பேச வைப்பாங்க. ரெண்டு பேர்த்தையுமே நேருக்கு நேரா பேச வைப்பாங்க. இவங்க அவங்கள பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, அவங்க இவங்கள பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான வேலையெல்லாம் போயிட்டு இருக்கும். போன தடவை வந்து இந்த மாதிரியான விஷயத்துல வந்து எலெக்ஷன் சமயத்துல ஜோ பைடன் வந்து பக்காவா பேசி அதுலயே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஓட்டை வந்து பிடிச்சிட்டாங்க. அப்படி அவங்க பேசும் போதே தெரிஞ்சிரும் ட்ரம்ப்னால வந்து பதில் சொல்ல முடியாம, அப்ப அவரு தான் வந்து ஆட்சி செய்து கொண்டு இருந்தனால எந்த ஒரு பதிலும் சரியா சொல்ல முடியாம உழப்பி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தா யார் வருவாங்கன்னு கருத்து கணிப்பு எடுத்த போதெல்லாம் வந்து ரொம்பவே வீக் ஆகி போயிருந்தாரு ட்ரம்ப். ஆனா இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, ட்ரம்ப் ஆகட்டும் ஜோ பைடன் ஆகட்டும் ஃபர்ஸ்ட் நார்மலா வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களுடைய ஆட்சியில இருந்ததோட நாங்க வந்து இப்ப வந்து உலகளாவிய லெவல்ல கடனை வந்து கம்மியா தான் வாங்கி வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு ஜோ பைடன் சொல்லியிருக்காரு. அதுக்கு ட்ரம்ப் வந்து நாங்க வந்து நிறைய வந்து டாக்ஸ் போடாம இருந்தோம், நீங்க வந்து டாக்ஸ் போடுறீங்க, அதனால கடனை வந்து நீங்க வந்து கம்மியா வாங்கியிருக்கீங்க, மக்கள்கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா பர்சனலாவே ரெண்டு பேருமே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க அவங்களுடைய பர்சனலா பேசுறாங்க, அவங்க இவங்களுடைய பர்சனலா பேசிட்டு இருக்காங்க. இப்ப ட்ரம்ப் வந்து பார்த்தா தான் ஆட்சி செய்யும் போது கவர்மெண்ட் காசு எடுத்து என்ன பண்ணிருக்காருன்னா தன்னுடைய சொந்த செலவுக்கு செய்யறது, நிறைய ஊழல்லாம் செஞ்சு மாட்டி இருந்ததெல்லாம் இப்ப வந்து கேஸ் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து ஜோ பைடன் வந்து தோண்டு துருவி அவர்களை வந்து எலெக்ஷன்ல வந்து ஜெயிக்க கூடாது அப்படிங்கறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்பயுமே ஆளும் கட்சி அந்த வேலையை பண்ணுவாங்க. அப்படி வந்து மாத்தி மாத்தி பர்சனலா டார்கெட் பண்ணி ரெண்டு பேரும் வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல வந்து ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா தான் நடந்துக்கிட்டீங்க, நீங்க பாலஸ்தீனத்தை எதிர்த்து இஸ்ரேலுக்கு முழுமையான ஆதரவு கொடுக்கல, இல்லாட்டினா இந்நேரம் இஸ்ரேல் ஜெயிச்சிருக்கோம், நீங்க எங்க வந்து இஸ்ரேலை வந்து சப்போர்ட் பண்ணீங்க, நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னு சும்மா தான் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் சொல்ல, உடனே ஜோ பைடன் வந்துட்டு அப்படிலாம் கிடையாது, நாங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம், எங்களுடைய முழு நோக்கமே ஹமாஸை முற்று முழுதாக அழிக்கிறதா, அதுக்கான எல்லா வேலையும் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம், அதை தான் நாங்க கடைசி வரையும் செய்வோம், அதை செய்யாம நாங்க போர் நிறுத்த மாட்டோம், ஹமாஸை அழிக்கிற வரையும் ஓய மாட்டோம்னு சொல்லிட்டு ஜோ பைடன் வந்து இன்னைக்கு இந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. அப்ப இத்தனை நாளா இந்த ஒரு மாசமாக ஆண்டனி பிளிங்கன் திரும்ப திரும்ப வந்து போய் கத்தார்ல, சவுதியில, இன்னும் எல்லா இடத்துலயுமே பேட்டிகள்லன்னு சொல்லிட்டு இருக்காங்க, எங்களுக்கு போர் நடக்கணுங்கிறது ஆசை இல்லை, ஹமாஸை அழிக்கவே முடியாது, நாங்க இஸ்ரேல்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கிறோம் போரை நிறுத்துங்கன்ட்டு, நாங்க பாருங்க ஒரு போர் நிறுத்தம் ஒப்பந்தத்தை கொண்டு வந்திருக்கோம், ஹமாஸ் அதை ஒத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்களே, இதனாலதான் போர் நிறுத்தம் அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாம இருந்துட்டு இருக்கு. இவங்க வந்து அழிக்காம நிறுத்த மாட்டோம், அதுக்கான எல்லா முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்னா இவங்களை நம்பி யாராவது வந்து போர் நிறுத்தத்துக்கு ஒத்துப்பாங்களா? அப்ப இத்தனை நாளா போங்காட்டம் தான் ஆடிட்டு இருக்காங்க, போரை தற்காலிகமா நிறுத்துறதுக்காகத்தான் அமெரிக்கா எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதாரமாக ஜோ பைடனே வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நாங்க வந்து ஹமாஸை அழிக்கிற வரை ஓய மாட்டோம்ட்டாங்க. இது இன்னைக்கு பெரும் சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு மாசமா உலகத்திலே வந்து ஏமாத்திட்டு இருக்கீங்க, இஸ்ரேல் தான் நிறுத்த மாட்டேங்கிறாங்க, நாங்க பாருங்க நல்ல ஒரு ஒப்பந்தத்தை போட்டுதான் ஹமாஸ்ட திரும்ப திரும்ப நாங்க சொல்லிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு வலியுறுத்திட்டு இருக்கோம்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. அதனாலதான் ஹமாஸ் தலைவர்கள் என்ன சொல்றாங்க, அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணங்கிதான் வந்து போயிட்டு இருக்காங்க, அவங்க ஏதோ இவங்களுக்கு அவங்களுக்கும் ஒத்து வராத மாதிரியே ஒரு சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்களே, அவ்வளவு பெரிய சீன்லாம் அங்க இல்ல. இஸ்ரேல் என்ன சொல்லுதோ அதை அமெரிக்கா செய்து கொண்டுதான் இருக்கு. ஆனா வந்து வெளிப்படையாக இஸ்ரேல் சொல்வதை நாங்கள் மறுக்கிறோம், இஸ்ரேல் சொல்ற மாதிரிலாம் போரை நடக்க விட முடியாது, இஸ்ரேல் சமாதானத்துக்கு வந்துதான் ஆகணும், நாங்க கொண்டு வந்த ஒப்பந்தத்துக்கு ஹமாஸே ஒத்துக்கிறாங்க, நீங்க ஒத்துக்குங்க அப்படின்லாம் சொல்றதெல்லாம் முழுக்க முழுக்க நாடகம்தான். அந்த ஒப்பந்தத்துல தெளிவான போர் நிறுத்தத்தை பத்தி குறிப்பிடல, அதை மீறி அதை வந்து குறிப்பிட்டிருந்தாலும் அதை இஸ்ரேலும் ஏற்றுக்கொள்றது இல்லைங்கிறதும் ரெண்டு தரப்பாக செய்திகள் வந்து கொண்டே இருக்குது. ஜோ பைடன் வந்து இப்ப எலெக்ஷன் வரனால அந்த சிறுபான்மையருடைய ஓட்டு வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து ட்ரம்ப் முழுக்க முழுக்க வந்து அந்த ஃபார்ம் எடுத்துட்டாரு, தெளிவா சொல்லிட்டு இருக்காரு. திரும்ப திரும்ப நான் வந்தா ஹமாஸை அழிப்பேன், இஸ்ரேலுக்கு என்ன வேணும்னாலும் கொடுப்பேன், அவங்க எதை கேட்டாலும் சரி அதுக்கு நான் பொறுப்பு, அந்த மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சதுனால இந்த பக்கம் வந்து ஜோ பைடன் அதவே திருப்பி பேச முடியாது. அதை சொன்னாலும் சரி இன்னொரு பக்கம் அந்த சிறுபான்மையர் இருப்பாங்களே, அவங்க வந்து ட்ரம்ப்பை எதிர்ப்பாங்களே, அவங்கள வந்து நம்ம புடிச்சுக்கணும்னு சொல்லிட்டு இந்த தடவை இந்த முயற்சி பண்ணிட்டு இருக்கிறதுனாலதான் இந்த சமரச பேச்சுவார்த்தை, போர் நிறுத்தத்துக்கான ஒப்பந்தம் அமெரிக்கா முன்னாடி வந்திருக்கு. ஆண்டனி பிளிங்கன் வந்து ஒவ்வொரு இடமா போய் ஒவ்வொரு தலைவர்களா பார்த்து வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி என்ன எல்லா வேஷமும் அந்த சிறுபான்மையருடைய ஓட்டை எடுக்கிறதுக்கு தான் அவங்க எல்லாம் என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, ட்ரம்ப் மோசமானவன், அதனாலதான் என்ன பண்ணோம், ஜோ பைடனுக்கு போட்டோம். ஏன்னா வந்து ட்ரம்ப்புடைய ஆட்சி காலத்துல ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்ப வெஸ்ட் பேங்க்லயே என்ன பண்ணாங்கன்னா அத்துமீறின சில காரியத்துல வந்து செஞ்சதே வந்து ட்ரம்ப் தான். அங்க வெஸ்ட் பேங்க்ல பார்த்தா அமெரிக்காவுடைய வெளியுறவு தூதரகம் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அமைச்சு வச்சிருக்காங்க. எதுக்காகனா நாளை பின்ன மறுபடியும் போரெல்லாம் வந்தா அப்படியே வெஸ்ட் பேங்கை வந்து பிடிக்கணும்னா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக எல்லா வேலையும் அங்க செஞ்சு வச்சுட்டாங்க. அதனால வந்து அந்த மக்கள் வந்து ஓ இவன் வந்து பாலஸ்தீன விஷயத்துல நோண்டிட்டு இருக்கான், இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்லாம் வந்து ரொம்பவே விரக்தி அடைஞ்சுதான் ஜோ பைடனை தேர்ந்தெடுத்தாங்க. அந்த சிறுபான்மையர் ஓட்டு தான் வந்து அப்போது வந்து ஜோ பைடனுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அதே இந்த தடவை வந்து யாராவது போடுவாங்கன்னா ட்ரம்ப்புக்கும் போட மாட்டாங்க, ஜோ பைடனுக்கும் போட மாட்டாங்க. மூன்றாவது இருக்கக்கூடிய கேண்டிடேட்டும் வந்து போட்டாலும் பிரயோஜனம் இல்லை, அவங்க வந்து ஸ்ட்ராங்கா வரப்போறதுல அதிகமாக நோட்டால போடுறதுக்கும் ஓட்டு போடுறதுக்கே அபிப்பிராயம் இல்லாம அங்க இருக்கக்கூடிய மக்கள் இருந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் அந்த மக்களை ஏமாத்துறதுக்கு தான் அப்பப்ப இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தைன்னு போயிட்டு இருக்கு. அதை முற்றிலுமாக வந்து மறுத்துட்டா எல்லா பழியும் ஹமாஸ் மேல வந்துடும். உலகமே என்ன பேசுவாங்கன்னா, போரை நிறுத்துறதுக்கு அமெரிக்கா முயற்சி பண்ணுது, இஸ்ரேல் தயாரா இருக்கேன்னு சொல்றாங்க, ஆனா ஹமாஸ் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் திரும்ப திரும்ப ஹமாஸ் நாங்க ஒத்துக்கிறோம், நீங்க வேணா நிரந்தர போர் நிறுத்தத்துக்கு வாங்க, அதுக்காக மட்டும் தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், மத்த எல்லா விஷயத்தையும் நாங்க விட்டு தரோம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை அவர்கள் விட்டு தந்திருக்காங்க. முதல்ல போட்ட லிஸ்ட் எல்லாம் கிடையாது, ஆனா நிரந்தர போர் நிறுத்தம் அப்படிங்கிறதுல மட்டும் உறுதியா இருக்காங்க. ஏன்னா அதை விட்டு தந்து இத்தனை பேர் இறந்ததுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும்னு சொல்லிட்டு அதை மட்டும் உறுதியா இருந்து போட்டு மிச்சம் நிறைய விஷயங்களையும் அவங்க விட்டு தராங்க.
ஆய்வாளர்கள் சொல்றாங்க, அவர்களுக்கு நல்லா தெரியும் கண்டிப்பா இஸ்ரேல் வந்து ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறது. அதனாலதான் நிறைய விஷயங்கள் வந்து அவங்க விட்டு கொடுத்து அவங்க ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணிடுறாங்க. அக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறம் இஸ்ரேல் என்ன பண்ணிடுறாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இதே ஹமாஸ் வந்து ஃபர்ஸ்ட் ரிஜெக்ட் பண்ணா இஸ்ரேல் வந்து நாங்க வந்து ஏத்துக்கிறோம், எங்களுக்கு இது வந்து விருப்பம்தான், நாங்க இதுக்கு வந்து முழுமையாக கட்டுப்படுறோம்னு சொல்லிட்டு உலகத்தவே ஏமாத்திட்டு பாலஸ்தீன மக்கள் மனதிலேயே வந்து ஹமாஸுக்கு எதிர்ப்பான ஒரு எண்ணத்தை கொண்டு வந்து அவர்களே வந்து ஹமாஸை வெறுக்கிற மாதிரி செஞ்சிருவாங்க. அதை தான் வந்து திரும்ப திரும்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஹமாஸ் அதை காரியத்தை புரிந்து செயல்பட்டு கொண்டிருக்காங்க. இன்னைக்கு ஜோ பைடனுடைய பேச்சு மூலமாக அவர்களுடைய உறுதியான கொள்கை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஹமாஸை அழிக்கிற வரை ஓய மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. செய்தியாளர் கேள்வி கேட்குறாங்க, பாலஸ்தீனத்துல இப்படிலாம் நடந்துட்டு இருக்கு இந்த அநியாயங்கள்லாம், இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டா ரெண்டு பேருமே அதுக்கு பதிலே சொல்லலை. அவங்களை பொறுத்தளவுக்கு அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு வந்து முடிவு பண்ணி வச்சிருக்கனால அந்த கேள்விக்கு ஆன்சரே பண்ணாம ஸ்கிப் பண்ணிட்டு ரெண்டு பேருமே போறாங்க. ஒரு பக்கம் ட்ரம்ப் வந்து பாலஸ்தீனமே மோசம்தான், பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் அப்படிப்பட்டவங்க தான், அவங்க எல்லாருமே அழிக்கப்பட வேண்டியவங்க தான் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப்பும், இன்னொரு பக்கம் ஜோ பைடன் வந்து மக்களை பற்றி பேசாமல் டைரக்டாக ஹமாஸை மட்டுமே வந்து சாடுற மாதிரியான பேச்சுகள் மட்டுமே நேற்று ஃபுல்லாக வந்து நடந்துச்சு. அதிகமாக இதை பற்றி தான் பேசியிருக்காங்க. கடைசியாக வந்து அதுலேயும் ட்ரம்ப் வந்து நீங்கள் மோசமான பாலஸ்தீனியர்களை போன்று இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஜோ பைடனை பார்த்து சொல்லியிருக்காரு. இது இன்னைக்கு சர்வதேச மட்டத்தில் வந்து பெரும் தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்குது. ட்ரம்ப் வந்து பாலஸ்தீனர்கள்னா அப்போ மோசமானவங்களா, மோசமான பாலஸ்தீனர்களை போல ஜோ பைடன் இருக்காருன்னு வந்து எப்படி ஒரு சொல்லலாம்னு சொல்லிட்டு பலரும் கண்டித்து கொண்டிருக்காங்க. கடைசியா வந்து சொல்றாரு, நீங்க இஸ்ரேலை செயல்பட விடாமலே தடுத்துட்டீங்க, அதனாலதான் அவங்களால செயலே பட முடியல ஹமாஸ்க்கு எதிராக, நீங்க வந்து யூதர்களுக்கே எதிரானவர் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து ஜோ பைடனை சாடி இருக்காரு. அப்ப ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தா இங்க என்ன கொடுமையெல்லாம் நடக்கும்னு நம்ம சொல்லவே முடியாது. இன்னைக்கு கருத்து கணிப்புல கூட ட்ரம்ப் தான் வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கான எல்லா அறிகுறியுமே இருக்குது. அதனால நெத்தன்யாவுக்கு சொல்ல முடியாத இன்பம் தான் சொல்லணும். ஏன் வந்து இந்த போரை டக்குன்னு நிறுத்தாம அடுத்தடுத்து அப்படியே ஒரு மூணு மாசத்துக்கு இழுத்துட்டு போறாங்கன்னா ஆய்வாளர்கள் சொல்றாங்க கண்டிப்பா மூணு மாசத்துல ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்துடணும். அந்த சமயத்துல என்ன பண்ணுவாங்கன்னா இந்த லெபனானோடு இருக்கக்கூடிய போர்ல ஏதாவது ஒரு கோல்மால் வேலையை பண்ணி புடிச்சு ஈரானை இழுத்து விடுறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. ஈரான் வந்தாங்கன்னா அமெரிக்கா இறங்குவாங்க. இஸ்ரேலால இந்த போர்ல ஜெயிக்க முடியாது தனியா. அமெரிக்காவை உள்ள கொண்டு வர்றதுக்கும் மத்திய கிழக்குல இந்த பிரச்சனையை வந்து என்ன பண்ணிடுவாங்க, இது வந்து வெறும் இஸ்ரேல் ஹமாஸ் போராகவும் பாலஸ்தீன போராகவும் இல்லாம அப்படியே திசையை திருப்பி விட்டுருவாங்க. திசை திருப்பி விட்டு இந்த போரை வந்து சுதந்திரத்துக்கான முயற்சி இல்லாம பண்றதுக்கான வேலையில நெத்தன்யாகு ஈடுபடுறது பகிரங்கமாகவே தெரியுதுன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் கருத்தை திரும்ப திரும்ப முன்வைத்து கொண்டிருக்காங்க. இன்னும் மூணு மாசத்துக்கு எப்படியாவது மூச்சை பிடிச்சிட்டாவது வந்து நெத்தன்யாகு இந்த வேலையை வந்து துரிதமாகத்தான் போர் விஷயத்தை ஈடுபட்டு கொண்டே ட்ரம்பை எதிர்பார்த்தவராக காத்துட்டு இருப்பாரு. அடுத்து ஒரு முக்கியமான செய்தி, ஆனா ஒரு சின்ன இதா பார்த்துடலாம். அதாவது வந்து இப்ப ஈரான்ல வந்து தேர்தல் வருது. அதுக்கு வந்து முக்கியமான ஒரு ஆறு கேண்டிடேட் நிக்கிறாங்க. அந்த ஆறு பேர்ல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து பார்த்தா அடுத்து வந்து ரைசிக்கு அடுத்த இடத்துல வருவாங்க. நம்ம வந்து எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அவர் யாரு, அவரை பத்தி ஏதாவது வந்து விஷயம் இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்ப அந்த ஆறு பேர்த்தையும் பத்தி பாக்குறது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஆனா இப்ப இவங்க வர்றவங்க பார்த்தா ஆயத்துல்லா கொமேனிக்கு முழுக்க முழுக்க வந்து கீழ்ப்படியக்கூடியவர்களாக இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஆட்களாக தான் இவங்க வந்து எப்படி ரைசி செயல்பட்டாரோ அந்த மாதிரி ஆயத்துல்லா கொமேனி அவர்களுக்கு கீழே வந்து இவர்களும் செயல்படுவாங்க. ஆனா என்னவாக இருந்தாலும் அங்க வரக்கூடியவங்களாம் சியா கொள்கை கொண்டவங்களா தான் வந்து இருந்துட்டு இருப்பாங்க. ஆனா இந்த பாலஸ்தீன விஷயம் முடியிற வரையும் கண்டிப்பா ஈரானுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாக இருந்து கொண்டிருக்குது. அதுக்கு இப்ப வந்து வரக்கூடிய எலெக்ஷன் வந்து ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்கும். ஏன்னா ஒரு எலெக்ஷன் வரும்போது இந்த போர் சமயத்துல என்ன பேசிக்கிறாங்கன்னா, ஒன்னா பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாளர்கள், அப்படி இல்லாட்டினா வந்து மேற்கத்திய நாடுகளுக்கு வந்து ஒத்து போகக்கூடியவர்கள் அப்படிங்கிற மாதிரியான டாக் உள்ள போயிருது. வர்றவங்க இப்படி இருப்பாங்களா அப்படி இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிறாங்க. ஆனா ஈரானுடைய ராஜ கொள்கையே இதுதான். அவங்க வந்து ஐம்பது வருடங்களாக போராடி கொண்டிருக்கிறாங்க. கண்டிப்பா வந்து அக்ஸாவை மீட்டணும், பாலஸ்தீனத்தை சுதந்திரம் அடைய செய்யணும்னு சொல்லி. அதனால யார் வந்தாலும் சரி அவர்களுடைய ஆக சிறந்த கடமை அப்படிங்கிறது வந்து இதுவாகத்தான் இருக்கும். அதுலயும் லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா வந்து லிங்க் ஆகிருக்கக்கூடிய ஒரு குரூப், அவங்களுடைய டீம்னு தான் சொல்லணும். அவங்க தான் வந்து அவர்களை வளர்த்தி அவர்களை வந்து அந்த இடத்துல வந்து இருக்க வச்சு நீங்க இந்த விஷயத்தெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு கட்டளைகளையும் ஆயுதங்களையும் கொடுத்து கொண்டிருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட வந்து பார்த்தோம், இப்ப இருக்கக்கூடிய துணை பிரதமராக இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்துட்டு போனாங்க. ஈரான்ல இருந்து வந்து ஹசன் நஸ்ருல்லா அவர்களையெல்லாம் பார்த்து பேசிட்டு போனாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க கணக்குல தான் இருந்துட்டு இருக்காங்க. அடுத்து பதவிக்கு வர்றவங்களை பொறுத்து இந்த விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் சூடாக போகும். ஏன்னா வந்து பதவியில இப்ப ஆள் இல்லாம இருந்தனால ரெண்டு மாசமாக வந்து பெருசா ஈரானுடைய தலையீடு இல்லாம இருந்துச்சு. பதவியில ஆள் வர்றது ரொம்ப அவசியமா இருக்கு. ஏன்னா லெபனான் போர் வரும்போதே எல்லாமே அங்க இருக்கக்கூடியது எல்லாமே செட்டில் ஆயிட்டா அவங்க பதவி ஏற்று அதுக்கப்புறம் வந்து இந்த இஸ்ரேல் லெபனான் விஷயத்துல கூட என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதையெல்லாம் செய்வாங்க. அவங்களுக்குள்ளேயே ஆட்சி வந்து நிலையாக இல்லாம இருந்தா எதுவுமே செய்ய முடியாது. அதனால இப்ப வந்து வரக்கூடிய எலெக்ஷன் வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான். இந்த போர்லயும் வந்து அவசியமாகத்தான் இருந்து கொண்டிருக்கு. அடுத்து தாக்குதலை பத்தி பார்க்கும்போது இன்னைக்கு ஹமாஸ் வந்து காசால இருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இஸ்ரேலிய ராணுவத்துடைய ஜிகிம் ராணுவ தளத்தின் மீது கடுமையான ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்கிறதாக அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஜிகிம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த போர் ஆரம்பிச்சது வந்து சில இடங்கள்ல நம்ம கேள்விப்பட்டுட்டு தான் இருப்போம். அது ரொம்பவே முக்கியமான ராணுவ தளமாக அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கு. அது ஒண்ணு. அதே மாதிரி மெரூன் கட்டளை தளம், இதெல்லாம் வந்து நம்ம கேள்விப்பட்டுட்டு தான் இருப்போம். மெரூன் கட்டளை தளத்தை வந்து ஹிஸ்புல்லா அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஜிகிம் பார்த்தா இப்போ வந்து ஹமாஸ் வந்து அடிச்சிருக்காங்க. நிறைய சேதம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. முழுமையாக அழிக்கப்பட முடியாது. ஏன்னா வந்து ராணுவ தளம்னா வந்து பெரும் கட்டமைப்புல செஞ்சிருப்பாங்க. ஆனா ஒரு சில பகுதியில வந்து தாக்குதல் நடந்திருக்கு, அங்கேயும் வந்து சில சேதாரங்கள் ஏற்பட்டிருக்கும். ஆனா இஸ்ரேல் வந்து எதையும் வெளியிடல. தொடர்ந்து இவர்கள் ஏவுகணை தாக்குதல்களையும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்து பார்க்கும்போது ஹவுதிக்கள் ஹவுதிக்கள் இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை வந்து இப்ப வந்து களமிறக்கியிருக்காங்க. முதல் தடவையாக இவங்க இதை களமிறக்கியிருக்காங்க. அதை வந்து ஒரு வீடியோவே எடுத்து விட்டுருக்காங்க எப்படி தாக்குதல் பண்ணிட்டு இருக்கோன்ட்டு. அதுல இரண்டு கப்பல்கள் வந்து தாக்கப்பட்டதாக வந்து அவர்கள் சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து ஹிஸ்புல்லாவுடைய புர்கான் ஏவுகணையெல்லாம் வந்து ரொம்பவே வந்து சக்தி வாய்ந்ததாக இருந்துச்சோ அந்த மாதிரி ஒரு ஏவுகணை தான் இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணை. வேற எதுவும் பெரியதாக வந்து ஹவுதிகளை பத்தி இன்னைக்கு தகவல் வரல. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டது மட்டும் இல்லாம அங்க சிஎன்என்ஐ சேர்ந்த